இன்று என்ன நடந்தது என்பது இங்கே. இந்த நேரடி பக்கத்தை விரைவில் மூடுவோம். இன்று என்ன நடந்தது என்பதை பார்ப்போம். அமெரிக்காவால் ஆதரிக்கப்பட்ட அறுபது நாள் போர் நிறுத்த திட்டத்திற்கு நேர்மறையாக பதிலளித்ததாக ஹமாஸ் கூறினார். இதன் மூலம் இஸ்ரேல் காசாவில் உதவியை அனுமதித்து தாக்குதல் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவதற்கு ஈடாக காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பத்து உயிருள்ள கைதிகளையும் பதினெட்டு பேர் இறந்ததையும் காண்பார்கள். கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளான காசா மனிதாபிமான அறக்கட்டளையால் நடத்தப்படும் தளங்களில் பட்டினியால் வாடும் உதவி கோருபவர்கள் உட்பட டஜன் கணக்கான பாலஸ்தீனியர்களை கொன்றதால் காசாவின் அறுபத்தைந்து சதவீதத்திற்கும் அதிகமான பகுதிகளை செயல்பாட்டு கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறியது. வியாழக்கிழமை பெய்ரூட்டில் ஒருவரின் படுகொலைக்கு பின்னால் தாங்கள் இருப்பதாக இஸ்ரேலிய இராணுவமும் உறுதிப்படுத்தியது. ஈரானின் குட்ஸ் படைக்கு ஆயுதங்களை கடத்திய பயங்கரவாதி என்று அவரை விவரித்தது. அரசாங்க தடையை ஒத்திவைக்க பாலஸ்தீன நடவடிக்கையின் மேல்முறையீட்டை ஐக்கிய இராச்சியத்தின் ராயல் நீதிமன்றம் நிராகரித்தது. அதாவது காசா மீதான இஸ்ரேலின் போரை நிராகரித்ததற்காக ஆர்வலர் இயக்கம் இப்போது பயங்கரவாத குழுவாக நியமிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய வீரர்களின் அதிகமான தாக்குதல்களும் குடியேறிகளின் வன்முறை தாக்குதல்களும் பதிவு செய்யப்பட்டன. இது பாலஸ்தீன குடியிருப்பாளர்களுடன் மோதல்களுக்கு வழிவகுத்தது. லெபனான் எதிர்ப்பு ஆயுதங்களை கைவிடாது: ஹெஸ்பொல்லாவின் காசிம். இஸ்லாமிய நாட்காட்டியின் முதல் மாதமான முஹர்ரம் பத்தாம் தேதி ஆண்டுதோறும் நடைபெறும் அஷுரா நினைவு தினத்தை குறிக்கும் வகையில் பெய்ரூட்டில் நடந்த ஒரு கூட்டத்தில் ஹெஸ்பொல்லாவின் பொதுச் செயலாளர் நைம் காசிம் பின்வரும் கருத்துக்களை தெரிவித்தார். எதிர்ப்பு தங்கள் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும் என்று கோருபவர்களுக்கு அதற்கு பதிலாக ஆக்கிரமிப்பாளர் இஸ்ரேல் வெளியேற வேண்டும் என்று கோருங்கள். நீங்கள் ஆக்கிரமிப்பை விமர்சிக்காமல் எப்போதும் உங்கள் சொந்த மக்கள் மற்றும் நாட்டு மக்களை நோக்கி உங்கள் விமர்சனத்தை குறிவைப்பது நியாயமானதா? நீங்கள் அவர்களிடம் முதலில் நீங்கள் உங்கள் ஆயுதங்களை கைவிட வேண்டும் என்று கூறுகிறீர்கள். சிலர் சரணடைய தேர்வு செய்தால் அது அவர்களின் வேலை. ஆனால் எங்களைப் பொறுத்தவரை நாங்கள் அதை ஏற்கவில்லை. நமது நிலத்தையும் நமது தாயகத்தையும் விடுவிப்பதே உண்மையான சாதனை. இது உங்களுக்கான எங்கள் அழைப்பு. நாங்கள் தயாராக இருக்கிறோம். இன்று நாங்கள் லெபனானின் மையப்பகுதியில் இருக்கிறோம். சாதாரணமாக வாழ்கிறோம். எங்கள் பங்கை வகிக்கிறோம். எங்களுக்கு எம் டோட் பிடோட்கள் உள்ளனர். அரசாங்கத்தின் மையத்தில் நாங்கள் பங்கேற்கிறோம். சட்டங்களை திருத்துகிறோம். மற்றவர்கள் செய்வது போலவே எங்கள் கருத்துக்களையும் வெளிப்படுத்துகிறோம். அனைத்தும் சட்டத்தின் கட்டமைப்பிற்குள். ஈரான் மீதான இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்கள் வாஷிங்டன் அதன் மத்திய கிழக்கு கூட்டாளிக்கு அமெரிக்காவின் சொந்த நலன்களுக்கு தீங்கு விளைவிக்கும் சுதந்திரத்தை வழங்குவதற்கான சமீபத்திய எடுத்துக்காட்டு என்று சர்வதேச கொள்கை மையத்தின் மாட்டஸ் வாதிடுகிறார். இஸ்ரேலை ஆதரித்த பிறகு ஈரானின் பட்டத்து இளவரசர் ஆதரவை இழக்கிறார். ஜூன் இருபத்தி நான்கு அன்று இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு ஈரானின் கடைசி ஷாவான ரெசா பஹ்லவியின் மகன் பிரெஞ்சு தலைநகர் பாரிஸில் ஒரு தொலைக்காட்சி செய்தி மாநாட்டை நடத்தினார்.
சாம்பல் நிற உடை மற்றும் நீல நிற டை அணிந்து தலைமுடியை மீண்டும் சீப்பியபடி அறுபத்தி நான்கு வயதான நாடு கடத்தப்பட்ட மற்றும் சுய பாணியிலான பட்டத்து இளவரசர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பதில் ஈரானியர்கள் தூக்கியெறிந்த முடியாட்சியின் இளவரசர் அமெரிக்காவை வலியுறுத்தினார். அதன் அணுசக்தி திட்டம் குறித்த இராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதன் மூலம் ஈரான் அரசாங்கத்திற்கு உயிர்நாடி கொடுக்க வேண்டாம் என்று அமெரிக்காவை வலியுறுத்தினார். ஈரானின் இஸ்லாமிய குடியரசு சரிந்து வருவதாக பஹ்லவி வலியுறுத்தினார். இது எங்கள் பெர்லின் சுவர் தருணம் என்று அவர் கூறினார். இஸ்ரேலின் போரால் வழங்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்திக் கொண்டு சாதாரண ஈரானியர்கள் தெருக்களில் இறங்கி இராணுவம் மற்றும் பாதுகாப்பு படைகளிலிருந்து விலக வேண்டும் என்று அழைப்பு விடுத்தார். ஆனால் பஹ்லவி ஊக்குவித்த வெகுஜன போராட்டங்கள் ஒருபோதும் நிறைவேறவில்லை. அதற்கு பதிலாக அரசாங்கத்தை எதிர்ப்பவர்கள் உட்பட பல ஈரானியர்கள் ஒரு வெளிநாட்டுப் படையின் தாக்குதலின் தருணத்தில் கொடியைச் சுற்றி திரண்டனர். உச்ச தலைவர் அலி கமேனியை மாற்றவும் ஈரானியர்களை அமைதி மற்றும் ஜனநாயக மாற்றத்திற்கான பாதையில் வழிநடத்தவும் தயாராக இருப்பதாக தனது பாரிஸ் உரையில் கூறிய பஹ்லவி அறையை தவறாக புரிந்து கொண்டதாக தெரிகிறது. இஸ்லாமிய குடியரசை தூக்கியெறிவதே மிகப்பெரிய இலக்காக கருதுவதை அடைவதில் இஸ்ரேலுடன் இணைந்து செயல்பட அவர் தயாராக இருந்த போதிலும் அவரது பெரும்பாலான தோழர்கள் அவ்வாறு செய்யவில்லை. ஏதாவது இருந்தால் இஸ்ரேல் ஈரான் மீது நடத்திய கடுமையான குண்டுவீச்சை கண்டிக்காமல் இருந்ததன் மூலம் பஹ்லவி ஒரு காலத்தில் தனக்கு கிடைத்த சிறிய ஆதரவை வீணடித்திருக்கலாம். இதில் பல பொதுமக்கள் உட்பட தொள்ளாயிரத்து முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர் என்று ஈரான் குறித்த நிபுணரும் துரோக கூட்டணி இஸ்ரேல், ஈரான் மற்றும் அமெரிக்காவின் ரகசிய ஒப்பந்தங்கள் என்ற புத்தகத்தின் ஆசிரியருமான திரிடா பார்ச்சி கூறினார். கத்தார் அமீருக்கு ஈரானின் பெஷேஷ்கியன் வருத்தம் தெரிவித்துள்ளார். வாயு வளம் மிக்க வளைகுடா நாட்டில் உள்ள அமெரிக்க தளத்தின் மீதான தாக்குதலுக்கு கத்தாரோ அல்லது அதன் மக்களோ இலக்காகவில்லை என்று ஈரானிய ஜனாதிபதி கூறுகிறார். திங்களன்று அமெரிக்க தளத்தின் மீது தெஹ்ரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல் தொடர்பாக கத்தாரின் அமீர் ஷேக் தமீம் பின் ஹமத் அல் தானிக்கு ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெஷேஷ்கியன் தனது வருத்தத்தை தெரிவித்துள்ளார். செவ்வாயன்று அமீருடன் ஒரு தொலைபேசி அழைப்பில் கத்தாரில் உள்ள அமெரிக்க தளமான அல் உதைத் விமான தளத்தின் மீதான தாக்குதலுக்கு கத்தாரோ அல்லது அதன் மக்களோ இலக்காகவில்லை என்றும் அது வளைகுடா நாட்டிற்கு அச்சுறுத்தலை பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்றும் பெஷேஷ்கின் குறிப்பிட்டார் என்று திவான் அமீர் அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.